வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த நாடாளுமன்றத்தில் இந்த வக்பு வாரிய மசோதாவிற்கு கடுமையான எதிர்ப்பு வந்து எதிர்க்கட்சிகள் பண்ணியிருக்காங்க. அட என்னங்க எதிர்க்கட்சிகள் பிஜேபி கொண்டு வந்தால் எதிர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான டோனில் இதை வலதுசாரிகளும் ஆளும் பாஜகவினரும் இதை அப்படி கொண்டு போக முயற்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஆபத்தான விஷயம். இது ஏதோ முஸ்லீம்களுக்கான ஏதோ வக்பு வாரியம், அவர்களை இதை அவங்க கொள்ளையடிக்கிறாங்க போல, அவங்க இதை எடுக்கிறாங்க போல, இதனால் ஒரு இந்துக்களுக்கு என்ன நட்டம், இதனால் கிறிஸ்தவர்களுக்கு என்ன நட்டம், பார்சிகளுக்கு என்ன நட்டங்கிற மாதிரி தயவு செய்து நினைக்காதீங்க. இது மிகப்பெரிய விஷயம். மன்மோகன் சிங் அந்த பண மதிப்பிழப்பு வந்தபோது ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க, ஆர்கனைஸ்டு லூட்டிங் அப்படின்னு, திட்டமிடப்பட்ட ஒரு சூறையாடல் அப்படிங்கிறது. சூறையாடல்ங்கிறதே ஒரு இல்லீகலான விஷயம். அதை ரொம்ப ஆர்கனைஸ்டாக லீகலாக இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சார். இப்பையும் உங்கள் வக்பு வாரிய சொத்துக்களை தான் இவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். அப்போ இது வந்து இதில் என்ன இப்போ பிரச்சனை, வக்பு வாரியத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறதா இவங்க ஃபீல் பண்ணுறாங்க? ஒன்றும் இல்லை, வக்பு வாரியம் ஒன்று இருப்பது தான் அவங்களுக்கு பிரச்சனை. மற்றபடி இது வந்து வேற யாருக்கும் எந்த மதத்தினருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வக்பு வாரியம் இருக்குது. இஸ்லாமியர்கள்லாம் சேர்ந்து ஏதோ அரசினுடைய இடத்தை அபகரித்து வைத்திருக்கிறார்கள், அதையெல்லாம் நாங்கள் முறையாக கணக்கிட்டு கொடுக்க போகிறோங்கிறாங்களே, என்ன தரவுகள் என்ன ஆதாரங்கள் இருக்கு? வக்பு வாரியம்ங்கிறது இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய மன்னர்கள், இஸ்லாமிய மக்கள் அவங்க அவங்களுக்காக கொடுத்த சொத்து, அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் பிரச்சனை இருந்தால் டிஸ்பியூட் வந்தால் அவங்க அதை மேல்முறையீடு போட்டும் கோர்ட்டு போட்டும் அதை தீர்த்துக்குவாங்க. இப்போ இப்படி ஒரு சட்டம் போட்டு இவர்களுக்கான அதிகாரத்தை முடக்குவதன் பின்னணி என்ன? அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள், பொதுவாக ரெண்டு பத்து வரும், ரெண்டு திருத்தம் பத்து திருத்தம் பண்ணுவோம், நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் பண்ணி கேட்டால் நாங்கள் சச்சார் கமிட்டி அறிக்கையிலேருந்து எடுத்திருக்கோம், ரங்கநாத் மிஸ்ரா கமிட்டியிலேருந்து எடுத்திருக்கோம்னு இஷ்டத்துக்கு விடுறாங்க. சச்சார் கமிட்டி அறிக்கையில் என்னென்ன சொல்லியிருக்கு? இஸ்லாமியர்களுடைய கல்வி பொருளாதாரம் பின்தங்கி இருக்கிறது, ஆகவே அவர்களுக்கான இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட வேண்டும் என்று இருக்கு. அதை ஏற்றுக்கிறீங்களா? பல இடங்களில் வட இந்தியாவில் துப்புரவு தொழில் செய்யக்கூடிய நிலையில் தான் இஸ்லாமியர்களுடைய பொருளாதார நிலை இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதை நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? எந்த உயர் பதவிகளிலும் இஸ்லாமியர்கள் இல்லை, எந்த அதிகாரம் இருக்க பதவிகளிலும் வட இந்தியாவில் இஸ்லாமியர்கள் இல்லைன்னு அதே கமிட்டி அறிக்கையில் சொல்லியிருக்கு. அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிறீங்களா? சும்மா கணக்குக்கு ஏதாவது வார்த்தைகளை போட்டு அலங்கரிக்கிற மாதிரி இந்த ரங்கநாத் மிஸ்ரா அறிக்கையிலேருந்து நாங்கள் வந்து சச்சார் கமிட்டி அறிக்கையிலிருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை போட்டு இந்த தேன் தடவி விஷத்தை கொடுக்குற மாதிரியான விஷயமா அவங்க சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஜனநாயக சக்திகள் அனைவரும் எதிர்க்க வேண்டியது ஒன்று. இந்த வக்பு வாரிய திருத்த மசோதாவில் வந்தால் பெண்களுக்கு இடம் கிடைச்சிருங்கிறாங்க. பெண்களுக்கு இடம், இஸ்லாமிய பெண்களுக்கு வக்பு வாரியத்தில் இடம் கிடைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை நீங்கள் உண்மையிலே இருந்துச்சுன்னா அது ஒரு தனி கோரிக்கை தான். அப்படி ஒரு கோரிக்கை இஸ்லாமிய பெண்களிடம் இருந்தே அந்த வக்பு வாரியத்தில் இடமில்லை என்று வந்தால் கண்டிப்பாக அது பேசப்படணும், விவாதிக்கப்படணும், நாமெல்லாம் ஆதரிப்போங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கொண்டு வந்திருக்கக்கூடிய இது இஸ்லாமிய பெண்களின் உரிமை சார்ந்து அல்ல, வக்பு வாரியம்ங்கிற அமைப்பை காலி செய்வது. இது அப்படி இவங்க எப்பவுமே இந்த மாதிரி சில வார்த்தைகளை வச்சு தான் பயன்படுத்துவாங்க. இப்போ முத்தலாக் எதிர்ப்பு பார்த்தீங்களா, பெண்களுக்கான உரிமைங்குவாங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு சிவில் லா, இவங்க அது கிரிமினல் லா ரேஞ்சு கொண்டு போய் அந்த கணவனை கைது செய்கிற ரேஞ்சு கொண்டு போனாங்க. இதுதான் அந்த பெண்களுக்கான உரிமையா? அவர்களிடமிருந்து விவாகரத்தை வாங்கி தருவது அல்லது அந்த கணவனுடைய மூணு திருமணம் தப்பான முறையில் முத்தலாக் முத்தலாக் சொல்லிட்டானா அதை தடுப்பது, அது இஸ்லாம் சட்டத்திலேயே அதுக்கு ஹராமா இருக்குன்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. ஆனால் இவர்கள் இஸ்லாமிய பெண்களை பாதுகாக்கிறோம் என்கின்ற முறையில் இஸ்லாமிய ஆண்களை கைது செய்கிற அளவுக்கு கொண்டு போனாங்க. அப்ப இவருடைய உண்மையான நோக்கம் இந்த பெண்கள் விடுதலை, எளியவர்கள் விடுதலைங்கிற பேர்ல உள்ள புகுந்து அந்த கட்டமைப்பை சிதைப்பது. வக்பு வாரியம்ங்கிற உறுப்பினர் இதுல மற்ற எல்லாருக்கும் இடம் அப்படிங்கிறாங்க. இது மேலோட்டமே கேட்டால் எல்லாருக்கும் இடமா அப்படிங்கிறீங்க. எல்லாருக்கும் இடங்கிறதுல என்னங்க கரெக்ட் சரியான வாதம் இருக்கு? இந்து அறநிலையத்துறைக்குள்ள கிறிஸ்தவர்களுக்கும் பார்சிகளுக்கும் சமணர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடம் கொடுக்க முடியுமா? அதை அதை ஆடிட் செய்யக்கூடிய அதிகாரி ஆணையர் உட்பட வந்து ஒரு இந்துவா இருக்கணுங்கிற கோரிக்கை இருக்கு. அப்படிதான் இந்துக்களாக தான் இருக்கிறாங்க. இந்து அறநிலையத்துறை உறுப்பினர்ல பூஜை செய்யற இடத்துல ஒரு முஸ்லீமையோ கிறிஸ்தவர்கள் வேணும்னு கோரிக்கை வைப்பீங்களா? அது அரசு சம்பளமே வாங்கினாலும் அரசு சம்பளம் தானே, இது வந்து நீங்கள் இந்துவா வைக்கக்கூடாது, அந்த இடத்துல ஒரு இஸ்லாமியரை வைக்கணும். ஏன்னா இஸ்லாமியரும் இந்த நாட்டின் பிரஜை தான். ஸோ அரசாங்க சம்பளத்தை பெறக்கூடிய உரிமை ஒரு அரசாங்க பிரஜைக்கு உண்டு. ஆகவே அவர் போய் ஒரு இஸ்லாமியரை பூஜைக்கு போட்டு அவருக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுங்கன்னு சொன்னால் ஏற்றுக்குவீங்களா? ராமர் கோயில் இப்போ திறந்து வச்சிருக்கீங்களே, பூசாரியா ஒரு கிறிஸ்தவரையோ ஒரு முஸ்லீமையோ ஒரு பார்சியோ ஏற்றுக்குவீங்களா? அப்படி ஒரு கோரிக்கை யாரும் வைக்க மாட்டாங்க. எந்த முஸ்லீமும் நான் ராமர் கோயிலில் போய் பூஜாரி செய்யணும், அல்லது அங்கே அறங்காவலர் கமிட்டியில் நான் இருக்கணும், அங்கே முக்கியமான பொறுப்பை ஆடிட் பண்ணுற இடத்துல ஒரு முஸ்லீம் இருக்கணும்னு எந்த முஸ்லீம் அமைப்புகளும் கோரிக்கை வைக்க மாட்டாங்க. எந்த இஸ்லாமியர்களும் அப்படி பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய ஏக இறைவன் அவங்களுடைய வணக்க முறைப்படி தான் அவங்க வாழ்வாங்களே ஒழிய இன்னொரு மதத்திற்குள்ளே போய் அந்த கோவிலை நான் பராமரிக்க போறேன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க, கோரிக்கை வைக்க மாட்டாங்க. ஆனால் பாஜக என்ன செய்யுது? வக்பு வாரியத்தில் உறுப்பினர்களாக எல்லா மதத்தினருக்கும் இடங்கிற மாதிரி கொண்டு வருவது என்பது அபத்தம் இல்லையா? இதைத்தான் kanimozhi அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. காங்கிரஸ் நாடாளுமன்ற தலைவராக கூடிய வேணுகோபால் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க, ராமர் கோவிலில் போய் அறங்காவலர் குழுவில் தருவீங்களான்னு. அப்ப இது அப்பட்டமாக இஸ்லாமியர்களை சீண்டக்கூடிய ஒரு விஷயம். இவங்களுக்கு மதம்ங்கிறது கூட செகண்டரிங்க, சொத்து தாங்க. இவங்க அடிப்படையில் எக்கனாமிக், அதாவது பொருளாதாரம் தான். இவங்க எல்லாற்றையும் தனியார்கிட்ட வித்துறணும், அதானிட்ட வித்துறணும். எந்த சொத்து எல்லாமே தனித்தனி நிறுவனங்களா இருக்கு. இப்போ மதம்ங்கிற அமைப்பு இங்க ஒரு நிறுவனமா இருக்கு, வக்பு வாரியமா இருக்கு, அதை ஒரு செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அது ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்து அறநிலைத்துறைங்கிறது அங்க ஒரு வடிவம், அது ஒரு நிறுவனமயமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப இதுக்குள்ள வந்துகிட்டு நீங்க எதுக்கு எல்லாரையும் உள்ள புகுத்தணுங்கிறீங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் இருபத்தஞ்சு என்ன சொல்லுது? எல்லா மனிதர்களும் அவங்க விருப்பப்பட்ட மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை. இதன் அடிப்படையில் தான் இந்து மதத்தில் உள்ள சில பழமையான பழக்க வழக்கங்கள், மரபுகள், கடுமையாக முற்போக்குவாதிகளால் விமர்சிக்கப்படுகின்ற விஷயங்கள் கூட கஸ்டம்ஸ், அதாவது மரபு பழக்க வழக்கம் என்ற அடிப்படையில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் அடிப்படையில் இந்து மதத்தின் சில பழமையான தொன்மையான பழக்க வழக்கங்கள் கூட இன்னும் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுல ஒன்று தான் சாதி.
இந்த சாதியை நாங்கள் பெருமையாக போட்டுக்குவோம், சாதி பேரை போட்டுக்குவோம், நாங்கள் வந்து ஏன் சாதி பேரை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது முதற்கொண்டு ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பாதுகாக்குது. இந்து மதத்தில் வந்து சாதிகளையும் சடங்குகளையும் இது வந்து பிற்போக்குத்தனமாக இருக்குன்னு சொன்னால் கூட பழக்க வழக்கத்தின் அடிப்படையில், கஸ்டம்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் சில மத விஷயங்களை கூட அது பாதுகாக்குது. அது இந்து மதத்தில் இருப்பவர்களுக்கே தெரியும். இந்து மதத்திலேயே சில விஷயங்களை அதையும் தாண்டி தான் குழந்தை திருமணத்தை ரத்து செஞ்சோம், இது உடன்கட்டை ஏறுதலை நம்ம ரத்து செஞ்சோம். அதையும் இவர்கள் வந்து பழக்க வழக்கம், எங்கள் இந்து மதத்தின் ஆச்சாரம் என்று சொல்லிலாம் சனாதனவாதிகள் பாதுகாக்க விரும்பியதை எதிர்த்து தான் அந்த சட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டது. இருந்தாலும் இன்னும் பல்வேறு விஷயங்கள், சாதியை தூக்கி பிடிப்பது, சாதியை பாதுகாக்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்கு. அதனால தான் பெரியார் அந்த விதிகளை எரிச்சார். நான் ஏன் சொல்றேன்னா, அந்த அளவுக்கு ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒரு மதத்திற்கான உரிமையை வழங்கியிருக்கிறது. அந்த மதத்தின் நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், வணக்க முறைகள், வழிபாட்டு முறைகள், அவர்களுக்கான தலங்கள், இது எல்லாவற்றையும் பாதுகாக்கின்ற உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு. நான் இஸ்லாமியன், நான் கிறிஸ்தவன், நான் இந்து, எங்க மதத்தில் இப்படி இருக்கணும், நான் இந்த உரிமையை பின்பற்றணும், நான் வந்து இங்கே திருநீர் வைக்க உரிமை உண்டு, எனக்கு நாமம் இது குல்லா போட எனக்கு உரிமை உண்டு, சிலுவை போடங்கிறதுலாம் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கு. நான் போய் ஒருத்தனை போய் நீ ஏன் சிலுவை போடுற, நீ ஏன் திருநீர் வைக்கணும்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அவனுக்கு ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த உரிமை இருக்கு. அவன் கேஸ் போடலாம், இந்த மாதிரி நான் நாமம் வைப்பதை இவன் விமர்சிக்கிறான். அந்த அளவுக்கு ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது வலிமையானது. இன்னைக்கு ஒரு அரசே ஒரு மதம், ஒரு மத க அமைப்புகள், அவங்க மதத்தை சேர்ந்த முன்னோர்கள் ஒரு அமைப்பு வச்சு அவங்களுக்கு ஒரு சொத்து பாதுகாக்கணும், வக்பு வாரியம் ஒன்று இருந்துகிட்டு இருக்கு. அந்த வக்பு வாரியத்தில் இவங்க கை வைப்பது என்பது முஸ்லிம்களின் எதிரி, நாங்கள் முஸ்லிம்களை அழிக்கின்றோம், இந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு தனியாக அமைப்பு, கல்வி நிறுவனமோ பொருளாதார அமைப்போ அவர்களுக்கென்று ஒரு பாதுகாப்பு கேடயமோ எதுவுமே இருக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் இவங்க செயல்றாங்க. அரசியல் ரீதியாக இஸ்லாமியர்களை எப்படியெல்லாம் வலிமை இழக்க செய்யணுமோ அதையெல்லாம் அவங்க செய்கிறாங்க. அவர்களுக்கென்று ஒரு நிறுவனம் இருக்கக்கூடாது, அவங்களுக்கென்று ஒரு அமைப்பு இருக்கக்கூடாது, அவங்களுக்கென்று ஒரு பாதுகாப்பு இருக்கக்கூடாது, அவங்க மத பழக்க வழக்கங்களை பாதுகாக்கின்ற அமைப்புகள் எதுவும் இருக்கக்கூடாதுங்கிறதுல மிக தெளிவாக அவர்கள் பண்ணுகிறார்கள். அதனுடைய விளைவு தான் வக்பு வாரியத்தில் எல்லாரும் இருக்கலாம் அப்படிங்கிறது. அதை வந்து நார்மலைஸ் பண்ணி அது அது குறிப்பிட்ட ஒரு மதத்துக்கான அமைப்பு தான், அந்த மக்களுக்கான இதுதான், அதில் போய் நீங்கள் தலையிடுறீங்க? திராவிடர் கழகத்தில் நல்ல பட்டையை போட்டுட்டு என்னை நீ திராவிட கழக உறுப்பினராக சேர்க்கணும், ஆனால் நான் அது ரெகுலராக வந்து சாமி கும்பிடுவேன், நீ அதை ஏற்றுக்கணும்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னால் அது திராவிட கழகத்துக்கு எதிரானது, அது வம்பு பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க, அப்படி சொன்னால் வம்பு பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி வக்பு வாரியத்தில் வந்து நான் முஸ்லீம் அல்லாதவர்களை சேர்ப்பேங்கிறதும், கேட்டால் அதுக்கு ஒரு வரியாக முஸ்லீம் பெண்களுக்கான உரிமைங்கிறதும், இது எதுவுமே அறிவுக்கே பொருத்தமில்லாதது. இவர்கள் முஸ்லீம் பெண்களுக்கு ஆதரவாக பேசுவது மாதிரியான நகைப்புக்குரிய விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த இஸ்லாமிய பெண்கள் பர்தா போட்டதுக்காக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத விடாமல் தடுத்தவர்கள் தான் இவர்கள். ஒரு முஸ்லீம் பொண்ணு பர்தா போட்ட பொண்ணு உத்தரப்பிரதேசத்தில் போராடுது, முன்னாடி புல்டோசர் வந்து நின்றுச்சா இல்லையா?
இந்த இவர்களெல்லாம் சேர்ந்து இஸ்லாமிய பெண்களுக்கான உரிமைகள் குறித்து பேசுவதும் நகைப்புக்குரியது. இஸ்லாமிய பெண்கள் உரிமை என்பது பேசப்பட வேண்டியது, அதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவர்கள் பேசும்போது அது உண்மையில் பெண் உரிமை கிடையாது. இஸ்லாமியர்களை அழிப்பது, இஸ்லாத்தை அழிக்க முயற்சிப்பது, அந்த கட்டமைப்பை அழிக்க முயற்சிப்பது தானே ஒழிய அதில் எந்த உரிமையும் இல்லை அப்படிங்கிறத நம்ம இங்கே தெளிவாக தெரிந்து கொள்ளணும். அப்ப இவர்கள் இந்த மாதிரியே செய்து கொண்டிருந்தால் இது சர்வதேச அளவில், உலக அளவில், குறிப்பாக வளைகுடா நாடுகளில், ஐநா சபையில் மிகப்பெரிய பிரச்சனையை எதிரொலிக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கு ஏற்கனவே உதாரணங்கள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசரை கொண்டு போய் ஒரு முஸ்லீம் பொண்ணு வீட்டில் நின்னப்ப அந்த பிள்ளை தனியாக நின்று போராடிச்சுல, அந்த பிரச்சனை கத்தார் வரையும் போச்சா இல்லையா? modi கத்தாருக்கு போகும்போது அது ஒரு இஷ்யூ ஆச்சா இல்லையா? அரபு நாடுகள்லாம் சேர்ந்து அப்போ க கடிதங்கள் வெளியிட்டாங்களா இல்லையா? இந்த மாதிரி தொடர்ச்சியாக இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இது என்னது அப்படின்னு. வேற ஒன்றும் வேணாங்க, நீங்க இந்தியாவில் இந்தியாவுக்குள்ள நடக்கிற இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை விடுங்க. உங்களுக்கு வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை வந்தபோது இந்தியா வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுக்காமல் இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடு எடுத்து நாங்கள் ஹமாஸ் தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக இருக்கோம் என்று அறிவித்த போது அதை கண்டித்து அரபு நாடுகள் கடிதம் எழுதியதா இல்லையா? தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் அரபு நாடுகளில் இருக்கிறார்கள் என்பது மறந்து விட்டதா? தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் அரபு நாடுகளில் இருக்கிறார்கள் என்றால் அந்நிய செலாவணி எவ்வளவு உங்களுக்கு இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கு? இந்தியாவுக்கு எவ்வளவு வந்துகிட்டு இருக்கு? இஸ்ரேலை விட்டு அந்நிய செலாவணி வருதா? அரபு நாடுகள் கத்தாரை விட்டு வருதா? குவைத்து விட்டு வருதா? பஹ்ரைன் விட்டு வருதா? சவுதி அரேபியா விட்டு வருதா? துபாய் விட்டு வருதா? இந்த வளைகுடா நாடுகள், இந்த இஸ்லாமிய மன்னர்கள் ஆட்சி செய்கின்ற, அது வந்து குடியாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடுகள், மன்னராட்சி நாடுகள், இஸ்லாமிய மன்னர்கள் ஆட்சி செய்கின்ற அந்த நாட்டில்தான் பெரும்பாலான இந்தியர்கள் உழைத்து அந்த பணம் மீண்டும் இங்க வருது. மேற்கத்திய நாடுகள்ல அமெரிக்கா, லண்டன் மாதிரியான நாடுகளை வேலை பார்க்குறவெல்லாம் பணத்தை இங்க தர்றதில்லை, அவன் அங்கே போய் அப்படியே செட்டில் ஆகுறான். பட் நம்ம ராமநாதபுரத்துல இருந்தும் தஞ்சாவூர்ல இருந்தும் நம்ம வந்து காட்டுமன்னார்குடியிலிருந்தும் வேலை பார்த்துட்டு அங்கே போறான்ல, அவன் அங்கே சம்பாதிச்சு அந்த பணத்தை அந்நிய செலாவணியை இங்கே அனுப்புறான். அவங்க நாட்டு மதிப்பின்படி அதை இங்கே அனுப்புறான். தஞ்சாவூர்காரனுக்கும் சவரக்கோட்டைக்காரனுக்கும் நான் சொல்ற உண்மைகள் தெரியும். புதுக்கோட்டை எல்லாம் தஞ்சாவூர்லாம் இங்கிருந்து போறாங்க. அதே போல கேரளா, கேரளாவிலிருந்து மிகப்பெரிய அந்நிய செலாவணி அரபு நாடு தான். அரபு நாடுக்கு ஒண்ணுன்னா கேரளா துடிக்கும். ஏன்னா மிகப்பெரிய பொருளாதாரமே அரபு நாட்டோட தொடர்புடையது. இந்த மாதிரி இந்தியாவினுடைய முக்கிய பொருளாதாரத்தையே தீர்மானிக்கிற அளவுக்கு அந்நிய செலாவணி தந்துகிட்டு இருக்கிறது வளைகுடா நாடு. அங்கு இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, இஸ்லாம் நம்பிக்கை கொண்டவர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனா நீங்க இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களை பர்தா போடாத, பீஃப் சாப்பிடாத, இப்படிலாம் சொல்லும் போது அவங்க கடிதம் எழுதுனாங்க. அது மட்டும் இல்லை, இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையிலேயே இந்தியா எப்போதும் பாலஸ்தீன் பக்கம் தான் நின்று இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவானது காலத்திலிருந்து இஸ்ரேல் பக்கம் இந்தியா இருந்தது இல்லை. அப்பேற்பட்ட ஒரு இந்தியா இந்த முறை இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்த போது, பாலஸ்தீனத்துக்கு கைவிட்ட போது இஸ்லாமிய நாடுகள், வளைகுடா நாடுகள் கொந்தளித்து கடிதம் எழுதினார்கள். தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் இங்கே இருக்கிறாங்க, மைண்ட் it அப்படின்னு. அந்த எச்சரிக்கையை மறந்து போச்சா?
சரிங்க, அமெரிக்க அதிபர் புஷ்ஷோ ட்ரம்ப்போ இவங்களாம் வந்தோடனே, நீங்கள் பில் கிளின்டன் இவங்களாம் வந்தோடனே வேக வேகமாக என்னங்க வைக்கிறீங்க? எந்த மாட்டு இறைச்சியை இவன் சாப்பிட்டான்னு சொல்லி அப்பாவி இஸ்லாமிய தோழர்களை அடிக்கிறீங்களோ, இங்கே உள்ள ஏழை தலித்துகளை அடிக்கிறீங்களோ, அந்த பீஃப் இறைச்சியோ அந்த போர்க் இறைச்சியோ வேக வேகமாக போய் அமெரிக்க அதிபர்கள் வந்தால் நீங்கள் வச்சு விருந்து உபசரிக்கிறீங்க. அப்போ பணக்கார கிறிஸ்தவ நாடுகள், பணக்கார முஸ்லீம் மன்னர்கள் இவர்களை போய் கட்டி பிடிச்சிக்கிறீங்க. ஆனால் சொந்த நாட்டில் உங்களுக்கு வரி கட்டி உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய தோழர்கள், வளைகுடா நாடுகளை போய் சம்பாதிச்சு அந்நிய செலாவணியை இந்தியாவுக்கு அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய தோழர்கள், இவங்க சாப்பிட்டா, இவங்க ட்ரெஸ் போட்டா, இவங்க படிச்சா உங்களுக்கு எரியுது, அவங்கள அடிப்பீங்க, உதைப்பீங்க, ஜெயிலில் தள்ளுவீங்க. அதனுடைய அடுத்த கட்டமாக இன்னைக்கு வக்பு வாரியத்திலே கை வைக்கிறீங்க. இது நான் தான் சொல்லிட்டேன், பாலஸ்தீன் பிரச்சனையின் போதே தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் இருக்கிறார்கள் என்ற எச்சரிக்கை இங்க வந்தது. அதை modi கவனிக்கலையான்னு தெரியல. இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது இவங்க அடிபணிஞ்சிருவாங்க, உடனே சரின்றுவாங்க. கத்தார்ல இருந்து வருது, அரபு நாட்டில இருந்து வருது வருதுன்னா சரின்றுவாங்க. ஆனால் இப்போ வக்பு வாரியத்தை தொட்டிருக்கீங்க. ஏற்கனவே சிறுபான்மையினர் மீது அங்க ஒரு அச்சுறுத்தல் இருக்குங்கிறத நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அமெரிக்க வெளியுறவுத்துறை சொல்லுச்சா இல்லையா? இந்த உத்தரப்பிரதேசத்துல கன்வார் யாத்திரையின் போது ஒவ்வொரு முஸ்லீமும் கடை பேரை எழுது, முஸ்லீம் கடைக்காரட்ட நான் வாங்க மாட்டேன், ஏன்னா நான் சிவன் பக்தர், நீ அவமானப்படுத்திடுவேன்னு சொன்னப்ப கோர்ட்டு கண்டிச்சுச்சா இல்லையா? கோர்ட்டு கண்டிச்சதோட மட்டும் இல்ல, அமெரிக்காவிலிருந்து வெளியுறவுத்துறை செயலாளர் பேட்டி கொடுத்தாரா இல்லையா? இந்தியாவில என்ன நடக்குது நாங்கள் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அங்க சிறுபான்மை மக்களுக்கான ஒரு அச்சுறுத்தல் இருக்கு போல அப்படின்னு சர்வதேச அளவில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்துச்சு. இவங்களுடைய அந்த மதவெறி, மத பயங்கரவாதம், சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல் என்பது மிகப்பெரிய அளவில் இந்தியா பொருளாதாரத்தை பாதிக்கும். அண்டை நாடுகளின் நட்புறவை மட்டுமல்ல, அமெரிக்காவின் நட்புறவை பாதிக்கும், வளைகுடா நாடுகளின் நட்புறவை பாதிக்கும். இந்த நட்புறவு பாதித்தா பாதிக்கப்பட போவது இந்தியா தான், அந்த நாடுகள் இல்லை. அமெரிக்காவும் லண்டனும் பாதிக்காது. அமெரிக்காவோடு துண்டிச்சா நம்ம தான் பாதிப்போம், வளைகுடா நாடுகளோடு துண்டிச்சா இந்தியா தான் பாதிக்கும். ஆக இவர்களுடைய இது மாதிரியான செயல்பாடுகள் சிறுபான்மை மக்களை இயங்க விடாமல் செய்வது, பொருளாதாரத்தை முடக்குவது, கல்வியை முடக்குவது, அவர்களின் மத உணர்வுகளில் த தணிப்பது, வக்பு வாரியத்தை முடக்க நினைப்பது, இது எல்லாவற்றையும் வளைகுடா நாடு கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே உள்ள முஸ்லீம் மன்னர்களுக்கு செய்தி போகும். முஸ்லீம் மன்னர்களுக்கு அந்த அந்த நாட்டு மன்னருக்கு போனால் நினைக்காதீங்க, அங்கே தொண்ணூறு லட்சம் பேர் இங்கே இருக்கான், தமிழ மலையாளின்னு அங்கே தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க தமிழர்கள் மலையாளினா அங்கே உள்ள மன்னர்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், நல்ல வேலை செய்வாங்க, புத்திசாலியாக இருக்கிறாங்க, படித்தவங்களா இருக்கிறாங்க, ஒழுக்கமானவங்களா இருக்கிறாங்கன்னு பிற நாட்டுடன் ஒப்பிடும்போது இந்தியாவிலிருந்து வரக்கூடிய தமிழர்களும் மலையாளிகளும் அவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களேன்னு அந்த நாடு அவ்வளோ நல்லா வச்சிருக்கு. modi போனால் கட்டி பிடிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் தமிழர்களும் மலையாளிகளும் அங்கே ஒழுக்கமாக இருக்கிறதுனால தான். ஸோ அவங்க இங்கே வந்து உழைக்கின்ற அந்த இந்திய தேசம் அவங்களுக்கு வந்து மலையாளி தமிழன் கூட பார்க்க மாட்டாங்க. இந்தியாவிலிருந்து உழைக்கின்ற மக்கள் நல்லா வேலை பார்க்குறாங்க. அந்த இந்தியாவின் பிரதமர் modi வருகிறாருங்கிறப்ப கட்டி அணைக்கிறாங்க.
இப்படியான எல்லா விதமான உறவுகளையும் நீங்கள் துண்டிச்சிட்டு உணர்வுகளை அவமானப்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா, கத்தார் எச்சரித்ததை மீண்டும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன், அமெரிக்கா எச்சரித்ததையும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். நீங்கள் மைனாரிட்டி மேலே இந்த அளவுக்கான அவங்க அடிப்படை வாழ்வாதாரத்தையே நீங்கள் கை வைக்கக்கூடிய வேலைகள் செய்தால் அமெரிக்காவும் சும்மா இருக்காது. நீங்கள் ஆதரித்த இஸ்ரேலுக்காண்டிலாம் அமெரிக்கா உங்களை ஆதரிக்காது, எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிறிஸ்துவ மதத்துக்கு ஒரு ஆபத்து என்றால் அங்கே அமெரிக்காவும் உங்களுக்கு இஸ்ரேலோ அங்கே இதெல்லாம் அப்பயும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதே போல் இஸ்லாமியர்களை இங்கே கொடுமைப்படுத்திட்டு நீங்கள் போய் அரபு பணக்கார அரபு ஷேக்கு கிட்ட கட்டி பிடிச்சா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இப்போ கணிசமான இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. அவர்கள் வருத்தப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் அந்த நாடு சும்மா இருக்காது. ஐநா சபை சும்மா இருக்காது, கல்ஃப் கண்ட்ரிஸ் சும்மா இருக்காது, மேற்கத்திய நாடுகள் சும்மா இருக்காது. இது ஏதோ நம்ம இந்தியாவுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, திமுக kanimozhi எம்பி அவர்கள் எதிர்க்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thirumavalavan அவர்கள் எதிர்க்கிறாங்க, ஓவைசி அவர் முஸ்லீம் அவர் எதிர்க்கிறாரு அப்படின்னு பார்க்காதீங்க. கத்தாரிலிருந்து வரும் எச்சரிக்கை அமெரிக்கா அலற விடும். ஆகவே நீங்கள் இந்த வக்பு சட்டத்தை ரொம்ப சர்வசாதாரணமாக நினைக்காதீங்க, மிகப்பெரிய ஆபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இங்கு உள்ள இஸ்லாமியர்களை நீங்கள் மிரட்டுவதும் ஒடுக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சென்னை அண்ணா சாலையில் நபிகள் நாயகத்தை பற்றி இழிவுபடுத்தும் போது அமெரிக்கா எம்பசியை வந்து இங்கே வந்து சென்னையில் வந்து பண்ணாங்களா இல்லையா? அப்போ தேவையில்லாமல் மத உணர்வுகளுடன் மத விஷயங்களில் ஒரு அரசே இப்படி செய்வதை மக்கள் விரும்ப மாட்டான். இந்தியாக்குள்ளே இருக்க ஏதோ ஒரு குழு இப்படி பண்ணுச்சுன்னா கூட பெரிய பிரச்சனையாகும். குறிப்பாக இந்தியாவில் வந்து தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் ஒரு மத நல்லிணக்கம் இருக்குங்கிறது உலகம் முழுவதும் தெரியும். அதனால் ரொம்ப மரியாதையாக நடத்துவாங்க. நம்ம ஆட்கள் அங்கே போய் மத வெறுப்போட யார்ட்டையும் பேச மாட்டான். தமிழே மலையாளிலாம் அடுத்த மதத்துக்காரனை அடுத்த நாட்டுக்காரனை பார்த்தா கட்டி அணைச்சிக்குவான். ரொம்ப பண்போட பழகுறதுனால அந்த பேர் இந்தியாவுக்கு இருக்குது. ஆனால் அந்த பேரை கெடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு வகுப்புவாத மனநிலையில் செயல்பட்டால் அரபு நாடுகள், மேற்கத்திய நாடுகள், ஐநா சபைன்னு எல்லாம் உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய நிலை வரும். ஏற்கனவே தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு எழுதின லெட்டர் உங்களுக்கு மறந்துருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக இது போன்ற செயல்பாடுகள் இஸ்லாமியர்களை முடக்குவதற்காக என்று நினைக்கிறீர்கள், உங்களை முடக்கிவிடும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, கல்வி தொடர்பான அனைத்து விழிப்புணர்வு காணொலிகளும் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.